அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகள்ல இந்தியாவும் ஒன்னாதான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலமும் தங்களுக்கே உரித்தான மொழி மற்றும் கலாச்சாரத்தை வச்சுதான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதிக மக்கள் தொகை இருந்துச்சுன்னா அதிக சவால்களும் இருக்க தான் செய்யும். மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யறது அந்தந்த மாநில அரசோட கடமையா தான் இருக்குது. இருந்தாலும் சில நேரங்கள்ல சில குற்ற நிகழ்வுகள் வந்து கைமீறி போறதும் இயற்கை தான். அப்படி ஒவ்வொரு மாநிலத்துல நிகழும் குற்ற சம்பவங்களின் பதிவுகளை வந்து அடிப்படையாக கொண்டு தேசிய குற்ற ஆவண காப்பகம் வந்து ஒரு டாப் டென் பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. டாப் டென் பட்டியலில் இடம் பிடித்த மாநிலங்கள் என்னென்னங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது என்னென்ன மாநிலங்கள் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவில் அதிக குற்றங்கள் நடக்கும் மாநிலங்கள் பட்டியலில் பத்தாவது இடத்துல ஆந்திர பிரதேச மாநிலம் தான் இருக்குது. இந்த மாநிலத்துல நடக்கிற குற்ற விகிதம் வந்து மூணு புள்ளி ஆறு சதவீதமா இருக்குது. அடுத்ததா இந்தியாவில் அதிக குற்றங்கள் நடக்கும் மாநிலங்கள் பட்டியலில் ஒன்பதாவது இடத்துல ஒடிசா மாநிலம் தான் இருக்குது. இந்த மாநிலத்துல நடக்கிற குற்ற விகிதம்னு பாத்தீங்கன்னா மூணு புள்ளி எட்டு சதவீதமா இருக்குது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல எட்டாவது இடத்துல ஹரியானா மாநிலம் தான் இருக்குது. இந்த மாநிலத்துல குற்ற விகிதம் வந்து மூணு புள்ளி எட்டு சதவீதமா இருக்குது. இந்த மாநிலத்துல கலவரம், பெண்களுக்கு எதிரான வன்முறை உட்பட நகர்ப்புற குற்றங்கள் வந்து அதிக அளவுல இருக்கிறனால இந்த மாநிலம் அதிக அளவுல குற்றங்கள் நடக்கிற மாநிலமா இருக்கு. இந்தியாவுல அதிக குற்றங்கள் நடக்கும் மாநிலங்களின் பட்டியலில் ஏழாவது இடத்துல சத்தீஸ்கர் மாநிலம் தான் இருக்குது. இந்த மாநிலத்துல குற்ற விகிதம் வந்து நாலு சதவீதமா இருக்குது. மாவோயிஸ்ட் கிளர்ச்சி, பழங்குடியினர் மக்களுக்கு நிகழும் அநீதிகள், மோசமான நீதித்துறையின் செயல்பாடு, வன்முறை உள்ளிட்ட காரணங்களினால இந்த மாநிலம் வந்து குற்றம் நிறைந்த மாநிலமாக சொல்லப்படுது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல இருக்க மாநிலம் வந்து அசாம் மாநிலம். இந்த மாநிலத்துல குற்றம் விகிதம் வந்து நாலு புள்ளி நாலு சதவீதமா இருக்குது. அரசியல் குழப்பங்கள், மத மோதல்கள், கலவரம் உள்ளிட்டவை வந்து அந்த மாநிலத்தை குற்றம் நிறைந்த மாநிலமாக காட்டுகிறது. இந்த லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல இந்தியாவின் தலைநகரமான டெல்லி தான் இருக்குது. இந்த மாநிலத்துல குற்ற விகிதம் வந்து ஐந்து சதவீதமா இருக்குது. கொலை, கொள்ளை, குடியிருப்பு பகுதியில் நடக்கும் குற்றங்கள் அதிக அளவுல இந்த மாநிலங்கள்ல வந்து இருக்குது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல நாலாவது இடத்துல மேகாலயா மாநிலம் தான் இருக்குது. இந்த மாநிலத்துல குற்ற விகிதம் வந்து ஐந்து புள்ளி ஒன்னு சதவீதமா இருக்குது. பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளில் குற்ற சம்பவங்கள் வந்து அதிகரித்து வர்றதா சொல்லப்படுது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்துல ஜார்க்கண்ட் மாநிலம் தான் இருக்குது. இந்த மாநிலத்துல குற்ற விகிதம் வந்து ஐந்து புள்ளி மூணு சதவீதமா இருக்குது. நக்சலைட், சட்டவிரோத சுரங்கம், கொள்ளை சம்பவங்கள் நிறைந்த மாநிலமாக இது இருக்குது. இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல அருணாச்சல பிரதேச மாநிலம் தான் இருக்குது. இந்த மாநிலத்துல குற்ற விகிதம் வந்து ஐந்து புள்ளி எட்டு சதவீதமா இருக்குது. இந்தியாவுல அதிக குற்றங்கள் நடக்கும் மாநிலமாக அருணாச்சல பிரதேசம் வந்து இருக்கிறனால இது வந்து ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இறுதியா இந்த பட்டியல்ல முதல் இடத்துல உத்தரப்பிரதேச மாநிலம் தான் இருக்குது. இந்த மாநிலத்துல குற்ற விகிதம் வந்து ஏழு புள்ளி நாலு சதவீதமா இருக்குது. திருட்டு, கொலை, கொள்ளை, மத மோதல் உள்ளிட்ட பல குற்ற சம்பவங்கள் நிறைந்த மாநிலமாக நம்பர் ஒன் இடத்துல உத்தரப்பிரதேச மாநிலம் தான் இருக்குது. அதே போல தமிழ்நாடு வந்து பதினாலாவது இடத்துல இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.